உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கம் இன்று திருக்குறளின் முதலாம் பிரிவான அறத்துப்பாலில் இருந்து இரண்டாம் இயலான இல்லறவியலில் உள்ள அதிகாரம் பதினொன்றின் செய்நன்றி அறிதலின் பொருள் மற்றும் அதன் குரல்களை காணலாம் திருக்குறள் பிரிவு அறத்துப்பால் இயல் இல்லறவியல் அதிகாரம் செய்நன்றி அறிதல் பாகுபாட்டின்படி அறம் பொருள் இன்பம் வீடு என வரிசைப்படுத்தப்பட்ட உறுதிப்பொருள் நான்கு நூல் முதலான அறத்தை கடைப்பிடிக்கும் இரு வகை வாழ்க்கை முறைகளையும் கூறும் பெரும்பகுதி அறத்துப்பால் எனப்பட்டது இல்லறவியலின் பொருள் இருவகை அற வாழ்க்கைகளுள் இயல்பானதும் பெரும்பான்மையானதும் உலக நடப்பிற்கும் துறவரத்திற்கும் இன்றியமையாத துணையாவதும் உலகில் உள்ள ஐம்புலவின்பமும் நுகர்வதும் முறைப்படி கடைப்பிடிக்க பெறின் வீடு பெற்றையும் தருவதும் நல்லறமென்று உயர்ந்தோரார் சிறப்பிக்க பெறுவதுமான இல்லற வாழ்க்கையின் இயல்பை கூறும் சிறு பகுதி அறிதலின் பொருள் இன்முகத்தோடும் இன்சொல்லோடும் விருந்தோம்பி வேளாண்மை செய்தவருக்கும் வேறு வகையில் உதவினவருக்கும் நன்றி அறிவுடையராயிருத்தல் உப்பிட்டவரை உள்ளளவும் நினை என்னும் பழமொழி இங்கு நினைக்கத்தக்கன குரல் எண் நூற்றி ஐந்து உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து விளக்கம் ஒருவர் நமக்கு செய்த உதவிக்கு திரும்ப நாம் செய்வது அவர் செய்த உதவியின் காரணம் பொருள் காலம் பார்த்தன்று உதவியை பெற்ற நம் பண்பாட்டு தகுதியே அதற்கு அளவாகும் வாழ்க வளமுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் நாளை தொடரும் நன்றி அறிதலின் அடுத்த குரல்கள் நன்றி